தண்ணீரையும் நாம் குடிக்கிறோம், பாலையும் குடிக்கிறோம். ஆனால் எதையும் குடி என்று அழைப்பதில்லை. மதுவை மட்டும் குடி என்கிறோம். ஏன்? அது ஒன்றுதான் உயிரை குடிக்கிறது. இது கவிஞர் கண்ணதாசன் குடியை பற்றி சொன்ன வரிகள். ஒரு மது பாட்டில்ல விஷம் இருக்குன்னு சொல்லி கொடுத்தாலும், குடி குடியை கெடுக்கும்னு சொல்லி கொடுத்தாலும் மது பிரியர்கள் யோசிக்காம வாங்கி குடிச்சிருவாங்க.
விஷத்தை குடிச்சிட்டுடா சின்னசாமி.
விஷத்தையா? ஏய், இவன் கொஞ்சம் அதிகமா சாராயத்தை குடிச்சிருப்பான்.
ஆமாடா.
இவனாவது விஷத்தை குடிக்கிறதாவது சும்மா சொல்லுதாப்பா.
இல்லடா, டிக் டுவெண்ட்டி பூச்சி.
இது ஏன்னு எப்பயாவது நம்ம யோசிச்சிருக்கோமா? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் இந்த வீடியோல டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆல்கஹால் பத்தி பேசினதுமே நமக்கு ரீசெண்டா கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட் தாங்க ஞாபகம் வரும். இப்போ நடந்த விஷயமான்னு கேட்டா இல்லைங்க, இது ரொம்ப வருஷமாவே நடந்துட்டு இருக்கு. டூ தௌசண்ட் டூல இருந்தே மெத்தனால்னால நிறைய உயிர்கள் போயிருக்குங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல விழுப்புரம்ல விஷச்சாராயம் குடிச்சு இருபத்தி ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. டூ தௌசண்ட் எயிட்ல பெங்களூர் கிருஷ்ணகிரியில நூத்தி ஐம்பத்தி ஆறு பேர் இறந்துட்டாங்க. இது தொடர்ந்து நடந்துகிட்டே தாங்க இருக்கு. ஆல்கஹால்ல அருவருப்பான பொருட்களை போட்டு கொடுத்தாலும் யோசிக்காம வாங்கி குடிச்சிருவாங்கங்க.
நல்ல கொதிநிலையில் ஒரு கை நிறைய மண்புழுக்களை அள்ளி அதில் போட வேண்டும்.
இது ஏன்னா மதுவுக்கு அடிமையானவங்க மதி இழக்கிறாங்க, அவங்க மூளை கெட்டு போச்சு. எது நல்லது எது கெட்டதுன்னு அவங்களால டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாது.
சிக்கனை சாப்பிடுறா, சாப்பிடுறா.
ஏய், சாப்பிடுறா.
சிக்கனடா இது, செருப்புடா.
ம்.
இதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, மது குடிக்கும் போது நம்ம பிரெயின்ல டோபமைன்ற ஹாப்பி ஹார்மோன் ப்ரொடியூஸ் ஆகுதுங்க. இந்த ஹார்மோன் நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி ஒரு ஹாப்பி ஃபீலிங்கை உங்களுக்கு கொடுக்குது. ஸோ எல்லா நெகட்டிவ் ஃபீலிங்ஸையும் மறந்து, தன்னையும் மறந்து, உலகத்தையும் மறந்து அறிவு கெட்டு போனவர்களாக இருக்காங்க. இதுல ஜெண்டர் டிஃப்ரென்ஸ்லாம் இல்லைங்க. ஆணுக்கு பெண் சலித்தவர்கள் அல்லன்னு ஈக்குவலா போட்டி போட்டுக்கிட்டு குடிக்கிறாங்க. விலை மலிவான சாராயத்தை குடிச்சாலும் நீங்க குடிகாரன் குடிகாரி தான். எக்ஸ்பென்சிவான பிராண்டை குடிச்சாலும் நீங்க குடிகாரன் குடிகாரி தான். இப்போ ரீசெண்டாக விஷசாராயம் குடிச்சு நிறைய பேர் இறந்து போயிட்டாங்கன்னு நம்ம பார்த்தோங்க. அது ஏன் அவங்க இறந்து போறாங்க தெரியுமா? அதுல இருக்கிற ஒரு இன்கிரீடியன்ஸ் தாங்க மெத்தனால். மெத்தனால் குடிச்சா என்னெல்லாம் வரும்னு சொல்லிட்டு நீங்களே கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க. எல்லார்கிட்டயுமே இப்போ ஃபோன் இருக்கு. ஃபோன் இல்லாதவங்க யாருமே இல்லை. நம்ம இன்ஸ்டாகிராம்ல நிறைய ரீல்ஸ்லாம் பார்க்குறோம், தேவையில்லாத வீடியோஸ்லாம் நிறைய நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்றோம். உருப்படியான நமக்கு பிரயோஜனமான விஷயங்களும் அதே ஃபோனில் தாங்க இருக்கு, அதையும் நம்ம பார்க்கலாம். மெத்தனால் நம்ம மனித உடலுக்கு எவ்வளோ கேடுன்னு கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவை பாருங்க, சிம்பிளா கரெக்டா சொல்லியிருப்பாங்க.
தம்பிங்களா, இந்த குறை உங்களுக்கு பிறவி கோளாரா? இல்ல, சரக்கு கோளாறு. சரக்கு கோளாரா? Methanol கலந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு சுத்தமா கண்ணு போயிடுச்சு. கள்ளச்சாராய பாட்டியடா நீங்க?
சைக்காலஜியில் மேஸ்லோஸ் ஹைரார்கி ஆஃப் நீட்ஸ் தியரின்னு ஒன்று இருக்குங்க. இதில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஃபிசியாலஜிக்கல் நீட்ஸ், அதாவது ஒரு மனிதனுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு ஒரு தியரிங்க அது. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசியாலஜிக்கல் நீட்ஸை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணுறது, அதாவது ஃபுட், வாட்டர், ஷெல்டர், க்ளோத்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வாழ்க்கைக்கு பேசிக்காக என்ன வேணுமோ அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறது. செகண்ட் ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா சேஃப்டி, அதாவது job security, health, family, property இதெல்லாமே வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறது. Next level love, family, friendship build பண்ணுறது. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் எஸ்டீம், ரெஸ்பெக்ட்னு போகுங்க. ஆனால் இந்த மதுவுக்கு அடிமையானவர்களுக்கு இந்த அடிப்படை தேவைகளோ, ஒரு மனிதனுக்கு சராசரி மனிதனுக்கு என்னெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கிறது இல்லைங்க. ஏன்னா அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லைங்க. அவங்களுக்கு தான் அறிவு கெட்டு போச்சுல்ல, அப்ப எப்படி இதெல்லாம் யோசிப்பாங்க? மாஸ்லோ அவரோட தியரியில ஒரு மனிதன் தன்னுடைய நீட்ஸை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டு மற்றவர்கள் என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு பார்த்து அதையும் ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறத தான் மனிதனோட இயல்புன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ நம்ம நெய்பர் வந்து ஒரு கார் வாங்கிட்டாங்க அப்படின்னா நம்ம கிட்ட கார் இல்லைன்னா நாமளும் அதை வாங்கணும். ஒரு மோட்டிவேஷனா கூட நம்ம எடுத்துக்கலாங்க. வீடு வாங்கிட்டாங்களா நம்மளும் வீடு வாங்கணும், இந்த மாதிரி ஒரு ட்ரீம் இருக்கும், ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா நம்ம ஆளுங்க நீ ஆஃப் பாட்டில் குடிச்சினா நான் ஃபுல் பாட்டில் அதுவும் மூச்சு விடாம குடிக்கிறேன் பாரு அப்படின்னு சேலஞ்ச் பண்ணி அதை முடிப்பாங்க.
ஏ என்ன என்ன என்னங்கடா? ஏய், கடையா இருக்காது, ஏரியாவுல கடையா இருக்காதுடா, க்ளோஸ் பண்ணி விடுவேன். ஏப்ல மாமனுக்கு எப்ப கஞ்சி ஊத்த போற?
இந்த மதுப்பிரியர்கள் இவங்க குடிக்கிறதுக்கு இன்னொரு ரீசனும் சொல்றாங்க. எங்களுக்கு வந்து உடல் வலி இருக்கு, நாங்க வந்து உழைப்பாளிகள், நாங்க உழைச்சிட்டு எங்களுடைய உடல் வலி போகிறதுக்காக தான் நாங்க குடிக்கிறோம் அப்படின்னு. ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல மது அப்படின்ற ஒரு விஷயமே கண்டுபிடிக்கல, அப்படி ஒரு விஷயம் இல்லை. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்பவும் நீங்க உழைக்க தான் செய்வீங்க, அப்பவும் உங்களுக்கு உடம்புல வந்து வலி இருக்க தான் செய்யும். அப்ப அதை எப்படி சரி பண்ணுவீங்க? அந்த வழியை தானே நம்ம யோசிக்கணும். ஒரு உழைப்பாளி ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்றவங்க நல்லா திருப்தியா சாப்பிட்டுட்டு நல்ல ஒரு ஆழ்ந்த உறக்கம் எடுத்தாலே அந்த உடல் இருக்கிற வலி எல்லாமே குணமாயிடுங்க. நல்ல உணவும் உறக்கமும் இருந்தாலே நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்க ஒயின் ஷாப் எல்லாம் க்ளோஸ் பண்றதுக்கு நாங்க போராட்டம் போடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சரியான விஷயம்தான். ஆனா நீங்க ஏன் மத்தவங்களை போயிட்டு நீங்க இதை பண்ணாதீங்க செய்யாதீங்கன்னு ஏன் சொல்றீங்க?
நீங்க என்ன பண்றீங்க? ஃபர்ஸ்ட் உங்களை லிசன் பண்ணுங்க. சரிங்க, நீங்க சொல்ற மாதிரியே எல்லா ஒயின் ஷாப்பும் மூடியாச்சுங்க, திருந்திருவாங்களா? இல்லைங்க. வீக்கெண்ட் வந்தா போதும், உடனே ஒரு ட்ரிப்பு டிராவல் பண்ணி போய் அது எங்க கிடைக்குதுன்னு சர்ச் பண்ணி அதை போய் குடிச்சிட்டு வருவாங்க. இப்ப குடிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எதுக்கு வந்து கடையை ஓபன் பண்ண போறாங்க? அதுக்கான அவசியமே இல்லையே. ஸோ மற்றவங்களை குறை சொல்லாம நம்ம மனசை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்ம நம்மளை லிசன் பண்ணணுங்க. நமக்கு என்ன தேவை, நம்ம வீட்டில் என்ன இல்லை, நம்ம ஃபேமிலியில என்ன குறைபாடுகள் இருக்கு, நான் ஏன் இப்படி இருக்கேன், என்னைக்காவது உக்காந்து நம்ம கொஸ்டின் கேட்குறோமா? யாரும் மதிக்க மாட்டாங்க. குழந்தைகளுக்கு ஒரு தப்பான ரோல் மாடலா நீங்க இருப்பீங்க. பெரியவங்க செய்யற தப்புனால குழந்தைகள் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்க அப்பா ஒரு குடிகாரன், உங்க அம்மா ஒரு குடிகாரின்னு சொல்லும் போது அந்த குழந்தைக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களோட ஆசைக்காக, உங்களோட விருப்பத்துக்காக எந்த தவறும் செய்யாத குழந்தைகளை ஏன் தண்டிக்கிறீங்க? நீங்க உங்க குழந்தைகளை அவமானப்படுத்தினா அவங்க உங்களை அவமானப்படுத்துவாங்க. எப்படின்னு பாக்குறீங்களா? இப்படிதான்.
கல்லூரி மாணவிகள் சிலர் வகுப்பறையிலேயே மது அருந்தும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நாங்களாம் டூ கே பிள்ளைங்கள, அதனால தான் மஜாவாக சுற்றுறதுக்கோசரம்.
நீங்க அவங்க கிட்ட கேட்க முடியாது ஏன் இப்படி நடந்துக்கிறீங்கன்னு. ஏன்னா உங்களை பார்த்துதான் அவங்க கத்துக்கிட்டாங்க. உங்களால சரியா வேலைக்கு போக முடியாது, வருமானம் இருக்காது, ஹெல்த் ப்ராப்ளம் வேற வரும் உங்களுக்கு, லிவர் டேமேஜ் ஆகும். இதெல்லாம் யாருங்க உங்களை வந்து கூட்டிட்டு போய் பாக்குறது ஹாஸ்பிட்டலுக்கு? நீங்க பண்ற தப்புனால உங்களை நம்பி வரவங்க உங்க கூட கஷ்டப்படணுமா?
தோசையை வைடி.
கல் இருக்கு, மாவு இல்ல.
அப்ப கஞ்சியாச்சு ஊத்திரி வெண்ணமாவல.
ஊறுகாய் இருக்கு, கஞ்சி இல்ல.
ஏய்.
இப்போ வேற மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்குங்க. அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா, இப்போ ஹஸ்பண்ட்க்கு வந்து ஆல்கஹால் பழக்கம் இருந்துச்சுன்னா ஒய்ஃப் வந்து இப்போ கேட்பாங்க, நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதனால இந்த பார்ட்னர் என்ன பண்றாங்கன்னா, அந்த பார்ட்டி அது இதுன்னு கூட்டிட்டு போய் அந்த ஒய்ஃபுக்கும் பழக்கப்படுத்துறாங்க. இப்போ ஒய்ஃபுக்கு ஆல்கஹால் பழக்கம் இருந்துச்சுன்னா ஹஸ்பண்ட்க்கு இல்லைன்னா இவங்க வந்து அவங்க பழக்கப்படுத்தி விடுறாங்க. ஸோ இப்போ பாருங்களேன், யாரையுமே வந்து அவங்க கண்டிக்க முடியாது, கொஸ்டின் கேட்க முடியாது. நாம எப்படிப்பட்ட சமுதாயத்தை உருவாக்க போறோம்னு நம்ம கிட்ட தாங்க இருக்கு. குடியை மறக்கிறதுக்கு மெடிடேஷன், யோகா போன்ற விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா நீங்க ஸ்பிரிச்சுவாலிட்டியில வந்து உங்களை ஈடுபடுத்திக்கலாம். ஸோ கடவுளோட நம்ம நெருக்கமா இருக்கும் போது நமக்கு இந்த மாதிரி தவறான சிந்தனைகள்லாம் நமக்கு வராது. நமக்கு அவமானத்தையும் அசிங்கத்தையும் மரணத்தையும் தேடி தருகிற குடியை புறக்கணிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வேற ஒரு சைக்காலஜி டாபிக்ல நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி.